அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமையில் பௌர்ணமி. இந்த வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் ரூபாய் முப்பதிலிருந்து செலுத்தலாம். பௌர்ணமி தினத்தில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது கர்ம வினை தீரும், செல்வம் பெருகும், கடன் தீரும். நீங்கள் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆனி மாதத்து குபேர பௌர்ணமி வியாழக்கிழமையில் வரக்கூடிய இந்த குபேர குரு பௌர்ணமி அன்று இந்த மூன்று பொருளை வாங்கினால் உங்களுக்கு குபேர யோகம் தேடி வரும். ஒவ்வொரு நாளுக்கும் திதிக்கும் நட்சத்திரத்துக்கும் கிழமைக்கும் நேரத்துக்கும் ஒவ்வொரு விதமான அபரிதமான சக்தி இருக்கும். அந்த நேரம் திதி ஹோரை அறிந்து நாம செயல்பட்டோம் அப்படின்னா தரித்திரம் என்பது நீங்கும், குபேர யோகம் உங்களுக்கு தேடி வரும். இந்த நாளில் காலையிலிருந்து இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் சரி, இந்த மூன்று பொருளை வாங்கி உங்க வீட்டு பூஜையில வச்சு மனதார தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அது மாதிரி மாதத்தின் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருள், வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய பொருள், இது மாதிரி சின்ன சின்ன சூட்சமங்களை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. உங்களுக்கு குபேரனை பிடிக்கும் அப்படின்னா இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட்ல குபேரா குபேரா அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. குபேரனுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த பௌர்ணமி நாள்ல நீங்க வாங்க வேண்டிய மூன்று பொருள்ல முதல் பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்கண்டு. டைமண்ட் கல்கண்டை வாங்குறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ வசியம் உண்டாகும். இரண்டாவது குபேரன் ஊறுகாய் பிரியர். குபேரனுக்குரிய ஊறுகாயை குபேர பௌர்ணமி என்று நீங்க வாங்கும் போது குபேரனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மூன்றாவது விரலி மஞ்சள் அல்லது மஞ்சள் தூள் வாங்கணும். ஏன்னா வியாழக்கிழமை என்பது குருவிற்குரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல மஞ்சள் தூள், மஞ்சள் வஸ்திரம் இதெல்லாம் வாங்கும் போது நமக்கு குருவினுடைய பரிபூரணமான அருளும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இப்ப நான் சொன்ன மூன்று பொருளுமே எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். இந்த பொருளை வாங்கி உங்க வீட்டு பூஜையில வச்சு மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு அதன் பிறகு அதை எடுத்து நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். அதே போல மேலும் இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா பச்சை குங்குமம் வாங்குறது, நெய் வாங்குறது, வெற்றிலை வாங்குவது, துளசி வாங்குவது, பச்சை கற்பூரம் வாங்குவது, இதே மாதிரி பொருட்கள் எல்லாம் நீங்க உங்களால முடிந்தா வாங்குங்க. அப்படி வாங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தால் தவறாம வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா பதில் தெரிவிக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.